குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம்? குலதெய்வம் தெரியாதவங்க பெருமாளை வழிபடுறது நல்லதுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தங்களோடது எதுன்னே தெரியாதுங்க. அப்படி இருக்கிறவங்க பெருமாள் தெய்வத்தை வழிபட்டு அதுக்குரிய வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வர்றது ரொம்ப சிறப்புங்க. சாந்த சொரூபமாக உள்ள அம்மனை வழிபடலாம். தன் இஷ்ட தெய்வத்தை தினந்தோறும் வழிபடலாங்க. இந்த மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க வழிபட்டுட்டு வரலாம் தொன்று தொட்டு. உங்களுடைய முன்னோர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாங்க அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாதவர்கள் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறாங்க. தன்னுடைய குலதெய்வம் தெரியாததுனால தான் நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் நேரிடுது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறது உண்டுங்க. அதுல இருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க குல தெய்வத்தை வணங்குறதா நினைச்சி பெருமாளை வழிபட்டு வரலாம். அதே சமயத்துல பெருமாளை நீங்க வழிபட்டு வரீங்கன்னா பெருமாளுக்குரிய நாட்கள்ல விரதம் இருக்கிறது, அந்த தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா ஒரு சடங்கையும் எல்லா ஒரு விரதத்தையும் நீங்க கடைபிடிக்கணும். அப்படி நீங்க சரியான முறையில கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க தாங்க கோடீஸ்வரரா திகழ்வீங்க. அந்த அளவுக்கு பெருமாள் உங்களுக்கு அருளுவாரு. அதே சமயத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வம், அது முருகர், விநாயகர், அம்மன், இந்த மாதிரி எந்த தெய்வமா கூட இருக்கலாம். அந்த தெய்வத்தை தினமுமே எந்த காரியம் போறதுக்கு முன்னாடியும் வணங்கிட்டு போகலாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அம்மன் தெய்வம். அதாவது அம்மன் தெய்வத்திலே காளி, பத்ரகாளி இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய தெய்வம் அல்லாம அமைதியா சாந்த சொரூபமா இருக்கக்கூடிய அம்மன் தெய்வங்களை வழிபட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததா இருக்குங்க.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.